இளநீரில் விளக்கு எரியும் கோயில். நம்ம இளநீர் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த விளக்கில் ஊற்றுனோங்கன்னா அந்த விளக்கு இளநீரில் எரியும். சுத்தமான இளநீரில் விளக்கு எரியிற கோயில் இது. நாங்கள் கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி இந்த வழியாக நாங்கள் போனோம். இந்த கோயில் பேரே நூறொந்து சுவாமி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு செல்லும் வழி எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப சொல்ல முடியாத ஒரு உணர்வு. அந்த வழி எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரெண்டு சைடும் இயற்கை காட்சி, ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை காட்சியில் தான் இருக்குது. எனக்கு நீண்ட நாள் கனவு இந்த இளநீர் கோயிலுக்கு போகணுன்னு நீண்ட நாள் கனவு. எல்லாருமே நீங்கள் வரலாம். ஆனால் போகிற வழி எல்லாமே அவ்வளோ ரசிச்சுட்டே போகலாம். அங்கே காடு தான், ரெண்டு சைடும் காடு தான். இந்த காட்டில் நீங்களே நியூஸ் எல்லாமே கேட்டிருப்பீங்க. காட்டில் நிறைய சிங்கம், புலி, யானைகள் தான் அதிகம். இதுவெல்லாம் யானைகள் மிதித்து நிறைய பேர் இறந்துருக்காங்க, கூட்டம் கூட்டமாக வந்திருக்கு அப்படின்னு எல்லாமே நம்ம நியூஸ்லேயும் போட்டுட்ருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு போயிட்டுருக்கேன். கண்டிப்பாக யானையை பார்ப்பேன். இந்த வழியில் எப்பயும் இந்த வழி தடத்தில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு நான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா ரெண்டு சைடும் காடுங்க, அடர்ந்த காடு. இயற்கையை ரசிக்கிறவங்க எல்லாருமே இந்த வழியில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். வேறு வழி இருக்குது, ஒசூருக்கு போயிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வழி ராயக்கோட்டை போகிற வழியில் போனீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் வந்தாகணும் கண்டிப்பாக. அந்த மாதிரி யானை வந்துடுச்சு, கவனிச்சிங்களா? பார்த்த உடனே அவ்வளோ ஒரு ஆசை. எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப பெரிய யானை. அது பாட்டுக்கு ஏதோ சாப்பிட்டுட்ருக்கு. ஜனங்களும் போகிறாங்க வராங்க. ஆனால் யாரும் டிஸ்டர்ப் பண்ணலை. அந்த யானையும் மக்களை யாரையும் எதுவும் பண்ணலை. அவங்கவுங்க செல்ஃபியும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் பாருங்கள், நேராக போகுது. அப்படியே ஏதோ மலையில் போய் இடிக்கிற மாதிரியே போகுது வழி எல்லாமே. அவ்வளோ ஒரு அழகு. போக போக ஏதோ குகைக்குள்ளே போகுதுன்னு நான் நினச்சேன். ஆனால் அது வழி மலையை சுற்றி அப்படியே போயிட்டுருக்கு. அந்த வழி எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு சைடும் இருக்குது மரங்கள், செடி கொடி எல்லாமே நம்மளை வரவேற்கிற மாதிரி இருக்குது. போக போக அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சில இடத்துல சாலைகள் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. அது கொஞ்சம் நம்ம ஸ்லோவாக போகணும். அவ்வளோதான், கோயில் கிட்ட வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் மேப்பில் போட்டு போயிட்டே இருக்கிறோம். அந்த கோயில் போகிற வழி எல்லாமே யானைகள் வந்து போயிருக்கு பாருங்கள். இதுதான் மடத்துக்கு போகிற வழி. மடம் ரைட் சைடில் போகணும். நாங்கள் இப்போ லெஃப்ட் சைடு வந்துட்டுருக்கோம். லெஃப்ட் சைடில் போனோம்னா கோயில் வந்துடும். வழி எல்லாமே யானை சாணம் இருந்தது நிறைய. அப்புறமா செடி கொடி எல்லாமே கடித்து போட்டிருந்தது, அதெல்லாமே உடச்சி போட்டிருந்தது. அந்த மரத்தை எல்லாமே நாங்கள் எடுத்து எங்கள் போட்டுட்டு தான் நாங்கள் போனோம். ஆனால் வழியில் அப்பயும் நாங்கள் பயமாக இருந்தது, எங்கே வந்துடுதோ அப்படின்ட்டு. அப்போ தான் ஒரு செகண்ட் போன மாதிரி இருந்தது. ஏதோ கடவுள் எங்களை நல்லபடியாக கொண்டு வந்து விட்டார் சிவன். அதை பாருங்கள், இதை எச்சம், அதனுடைய எச்சம். இதுதான் கோயில். இந்த கோயில் சுற்றி இயற்கை காட்சியாக இருக்குது. கோயில் இருக்கிற இடமே தெரியாது. ஆனால் அங்கே ரெண்டு தாத்தா இருந்தார். இங்கே தான் உள்ள கோயில் இருக்குது வாங்கன்னு எங்களை கூட்டிகிட்டு போனார். வழி நடத்தி ஒரு 20 ஸ்டெப்ஸ் இருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி போகலாம். இந்த கோயில் சுற்றி நிறைய குரங்குகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து தரலான்னா தரலாம். கோயிலுக்கு குரங்குகளுக்கும் சாப்பாடு கொடுக்கலாம். கோயிலில் அந்த இடத்துல எந்த கடைகளும் இல்லை. ஏன்னா வெறும் காடு தான் இருக்குது. இந்த காட்டுலேயும் 4 மணி வரலும் தான் இந்த கோயில் இருக்கும். ஏன்னா 4 மணிக்கு மேலே யானைகள் வர ஆரம்பிச்சிடுதுங்களாம். அந்த டைமிங்கோட அவங்க பயம் இல்லாமல் சொல்கிறாங்க, இந்த டைம் யானை வரும், அந்த டைம் வரும், இந்த டைம் வரும், கும்பலாக வரும், தனியாக வரும், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம சிவன் அவ்வளோ ஒரு அழகான ஒரு ரிலாக்ஸாக இருக்கிற இடத்துல நம்ம சிவன் வந்து உட்காந்துருக்காரு. நூறுந்த சுவாமி தவம் இருந்து இங்கே சித்தர்களாக நமக்கு காட்சியளிச்சிட்ருக்காரு. நம்ம இங்கே என்ன வரம் கேட்டாலும் அதை கண்டிப்பாக கொடுத்துட்ருக்காரு. இந்த இடத்துல போனாவே இது நந்தி உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு வைப்ரேஷன். இந்த கடவுளை பார்த்த உடனே எங்களால் சொல்ல முடியல, அவ்வளோ ஒரு சக்தி உள்ளுக்குள்ளே. இதுதான் இளநீரில் நாங்கள் ஊற்றிருக்கோம். விளக்கு எவ்வளோ அழகாக எரியுது பாருங்கள். சிவன் இருக்கார். உள்ளே நுழைஞ்ச உடனே எங்களுக்கு உடம்பு அப்படி ஒரு பூப்ஸ் ஆச்சு, சொல்ல முடியல என்னால். அந்த அளவுக்கு ஒரு சக்தி, ரொம்ப பவர்ஃபுல் சக்தி.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி, காடுடைய சுடலை பொடி பூசி என்னுளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணின் கேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெண்மான் இவனன்றோ தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி.
ஓம் நம சிவாய. சிவண்ணா. இது எத்தனை வருஷமா இந்த கோயில் இருக்கு?
860 ವರ್ಷ.
868 வருஷமா.
இது எண்ணெய், தீப எண்ணெய்.
ದೀಪದ ಎಣ್ಣೆ, ತಿರಿ.
பழம்.
ಪೂಜೆ ಸಾಮಾನು ಅಂತ.
எல்லாம் கொடுக்குறாரு.
ஆ, ஓகேப்பா. இங்கே வந்து எந்த சித்தர்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு பேர் தெரியுங்களா?
அங்கே பேர் அங்கே நூரன் சாமி.
நூரேந்திர சாமி அவர்.
நூறந்த சுவாமி, 101 சுவாமி.
101 சாமி. இப்போ நீங்கள் இது இத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, தலைமுறை தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
உங்கள் அப்பா, தாத்தா, அப்படி அந்த தலைமுறையில் நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் எத்தனாவது பரம்பரையில் நீங்கள் இருக்கீங்க?
10 ವರ್ಷದಿಂದ.
10 வருஷத்துது. ஓகே.
ಅಪ್ಪ ಆಚೆ.
அப்பா ஆச்சு. பூஜை முடிச்சுட்டு ஷெல்ஃபி எல்லாம் எடுத்தோம். நல்லா இருந்தது. ஒரு சாமி என் கூட இருக்கிற மாதிரியே இருக்குது, எனக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. மேலே பாருங்கள், சிவன், பார்வதி, நந்தி அப்படியே இருக்குது. அழகாக இருக்குது. இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த நந்தி மேலே குரங்கு உட்காந்துட்டு இருந்தது, அதனால் அதெல்லாமே எடுத்தோம். இயற்கை காட்சியாக இருக்கிறதுனால எல்லாமே ரசிக்க தோணுது. அடுத்து மடத்துக்கு போகிறோம். அங்கு ஸ்ரீ சதாசிவா அப்படி சுவாமிகள்ன்றவங்க இந்த 13வது மடாதிபதி அவர் வந்து இந்த மடத்தை நடத்திட்டுருக்காரு. அந்த இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே ஜீவசமாதியாக இருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த இடத்துல வந்து இதுக்கு ஒரு வரலாறே இருக்குது. நூறுந்த சாமி வந்து ஒரு தம்பதியருக்கு வரம் கொடுத்துருக்காங்க. ஒரு உங்கள் பிள்ளைய பெற்று இந்த மடத்தை நீங்கள் நடத்திட்டு வரணும் அப்படின்னு ஒரு வரம் கொடுத்து அந்த பிள்ளையை பெற்றிருக்காங்க. இவளுக்கு வயதானவங்க அவங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த பிள்ளையும் வளர்ந்து எல்லாம் மடத்தை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைய வந்து கொடுக்க மாட்டேன், மடத்துக்காக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் அந்த குழந்தைய உயிர் இல்லாத மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி இவங்க திரும்ப மன்னிப்பு கேட்டு அந்த குழந்தைக்கு உயிர் பிச்சிருக்காங்க. நூறுது சுவாமி அந்த வயதான தம்பதியருக்கு இன்னொரு வரம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பிள்ளையை நீங்கள் பெப்பீங்க, அந்த குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தைக்கு திருமணம் செய்து நீங்கள் பரம்பரை பரம்பரையாக நீங்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கலாம். ஆனால் ஒவ்வொரு வாரிசுகளுக்கும் ஒரு ஃபஸ்ட்டு குழந்தை, அதாவது முதல் குழந்தை வந்து மடத்துக்காக நீங்கள் பாதுகாக்கணும், மடத்தும் நடத்தி கொண்டு இருக்கணும். இரண்டாவது குழந்தை வந்து திருமணம் செய்து அவர்கள் குடும்பத்தில் சம்சாரியாக வாழலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வரம் கொடுத்துருக்காங்க. அதனால் இதுவரை அவங்க பரம்பரை பரம்பரையாக ஃபஸ்ட்டு குழந்தை மடத்துக்காகவும் அந்த மடத்தை நடத்திட்டு வரணும். இரண்டாவது குழந்தைய வந்து இந்த மாதிரி திருமணம் ஆகி அவங்க வாழ்க்கையை வாழலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிறது 13வது மடாதிபதி, அவர் பேர் ஸ்ரீ சதாசிவா சுவாமிகள். அது இங்கே தியானம் பண்ணுற இடம். இது எல்லாமே அவங்க தியானம் பண்ண நம்ம போகலாம், அங்கே போயிட்டு அங்கே தியானம் பண்ணலாம்.
இந்த இடத்துலையும் ஒரு பெரிய நிம்மதி, சொல்ல முடியாத ஒரு நிம்மதி, அப்படியே ரிலாக்ஸாக இருந்தது. நாங்கள் உட்காந்து நான் தியானம் பண்ணி. இவங்க தான் அந்த சதாசிவ சாமிகளுடைய அம்மா. இவங்க அப்பாவையும் நாங்கள் பார்த்து பேசினோம், சாமிகளையும் பார்த்து பேசினோம். இவங்க தான் எங்களுக்கு சமைச்சி எல்லாம் போட்டாங்க. நல்லா இருந்தது சமையல். அங்கே இருக்கிற நாய்களுக்கு பிஸ்கெட் எடுத்துகிட்டு போன பிஸ்கெட்டை நாங்கள் போட்டோம். அந்த இடத்த விட்டு திரும்ப மனசு இல்லாமல் திரும்பிகிட்ருக்கேன். அந்த மடத்தில் வந்து யார் எந்த நேரத்தில் போனாலும் சாப்பாடு இருக்கும். அந்த இடத்துல அந்த அம்மா வந்து சமைச்சு போடுறாங்க. நீங்கள் எந்த நேரம் போனாலுமே சாப்பாடு இருக்குது. நாங்களும் சாப்பிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. உங்களால் உதவிகளும் நீங்கள் செய்யலாம் மடத்துக்காக. என்னால் முடிஞ்சதை நானும் செஞ்சுட்டு வந்தேன். ரொம்ப ஒரு மன திருப்தி. அதே போல் திரும்பி வர எனக்கு மனசு இல்லை. அந்த மடத்திலே இருக்கலாம். நம்மளும் யார் வேணாலும் போகலாம். ஒரு மனசு சரியில்லை, எனக்கு வாழ்க்கை வேணாம் அப்படின்றவங்க எல்லாருமே கூட அங்கே போயிட்டு நம்ம அங்கேயே தங்கி மற்றவங்களுக்கு சேவை செஞ்சுட்டு அப்படியே இருக்கலாம். இப்போ அந்த இடத்துல தங்குறதுக்கு எல்லாருமே அங்கே எல்லாமே இருக்குது. நம்ம தங்கி எத்தனை நாள் ஆனாலும் தங்கலாம். எவ்வளோ சாப்பாடு வேணாலும் அவங்க போடுவாங்க. எப்படின்னாலும் நம்ம அங்கேருந்து வாழ்ந்துக்கலாம். அது திரும்பி நாங்கள் வந்துட்ருக்கோம். ஆனால் மனசு கேட்கல எனக்கு. உண்மையாகவே நான் சொல்கிறேன், அந்த இடம் ரொம்ப ஒரு மன அமைதியாக இருந்தது, நிம்மதி இருந்தது. சொல்ல முடியல. திரும்ப திரும்ப போயிட்டே இருக்கணும் போல இருக்குது, அங்கேயே இருக்கணும் போல இருக்குது. திரும்ப மனம் இல்லாமல் திரும்பி வந்து கொண்டிருக்கிறேன். ஓம் நம சிவாய.